நந்தவனா நாடு சென்று தருமலர பறித்து வந்தேன்.
ஆகட்டும் ஆகட்டும் அம்மா, வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய் கண்ணே சத்தியா.
நந்தவன நாடு சென்று மலர பறித்து வந்தேன்.
ஆகட்டும் கண்ணே.
பூங்காவனா நாடு சென்று புழு மலர பறித்து வந்தேன்.
ஆ,
ஆசையட்டோ மலர் எடுத்து ஓசையுடன் பூச செய்து
ஆகட்டும் கண்ணே.
அன்னையே உந்தன் பாதம் அது வந்தனம் செய்வேன் என் அன்னையே.
ஆகட்டும் ஆகட்டும் கண்ணே மகளே சத்தியாவதி.
அன்னையே உந்தன் பாதம் அம்மா நான் படித்த
ஆகட்டும் ஆகட்டும் கண்ணே. நான் பெற்ற மகளே சத்தியாவதி.
எனது மாதா.
ஏண்டா எப்படி பிள்ளை பரவாயில்லையா கண்ணே?
அம்மா உங்க பாதமே அம்மா நான் பணிந்தேன்.
பாதமணிந்த கண்மணி பாருலகில் வாழுவாய். பாதமணிந்த கண்மணி பாருலகில் வாழுவாய். அம்மா எந்த பாதம் நீ பணிந்தாய் என்று சுகம் வாழ்ந்திடுவாய். அம்மா திருவடிய பணிந்ததாலே தீர்க்க சுகம் வாழ்ந்திடுவாய். எந்த பாதம் பணிந்ததாலே.
அம்மாரியாத மலரெடுத்து உங்கள் பாதங்களை பன்னீரால் கழுவி பட்ட ஆடையால் துடைத்து அநேக கோடி வந்தனம் செய்கின்றேன் அம்மா.
மகளே சத்தியாவதி,
அவராசி
அம்மாவுடைய பாதாரத்தை பணிந்ததினால எப்பிறவி எடுத்தாலும் எனக்கே மகளாய் வாழக்கடவாய் அம்மா.
அம்மா
எத்தனை ஜென்மாதி ஜென்மங்கள் எடுத்தாலும் எனக்கே நீ மகளாகவும் உனக்கு நான் தாயாகவுமே இருக்கணும்.
ஆகட்டும் அம்மா.
வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய் அம்மா.
இருந்தா எங்க அம்மாலாட்டு இருக்கணும். நீங்களும் தான் இருக்கிறீங்க. இப்படி ஒரு நாளான நாளே சொல்லியிருப்பியா கொளுத்தனார.
ஆயா ஆயா, நாம பெத்தாத்தான் பிள்ளையா? நாம சக்காலத்தையா அக்கோட்டு பிள்ளை நம்மளுக்கு பிள்ளை இல்லை. சண்டால பாவி அவரு பாவம் ஒரு ஆம்பளை எளிய வெளிநாட்டுக்கு வியாபாரத்துக்கு போறாரு. நம்மளுக்கு அவ தோணை, அவளுக்கு நாம தோணை. அவளை நாமத்தானே ஒரு தாயில்லாத பிள்ளைங்கிற இதை நாமத்தான தாய் இல்லைங்கிற ஒரு கஷ்டம் தெரியாத பார்த்து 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 பக்குவமா தாய்க்கு தாயை நாம தான் வளர்த்தணும்.
ஆமாங்க.
அடுத்தவன் பிள்ளைன்னு நம்ம அகோதமா பேசக்கூடாது. நாம பெத்தாலும் என் பிள்ளை தான், நான் பெக்கல்னாலும் என் பிள்ளை தான்.
ஆமா ஆமா ஆமா.
இந்த சண்டாளி வவத்தல கண்ணு, நீ எனக்கு பிள்ளையா பிறக்கலையே.
அம்மா உங்களை பார்த்த உடனே எனக்கு ஒரு பாட்டு வருதம்மா.
என்ன கண்ணு
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். அப்படியா? தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். அம்மா
சும்மா பிடிச்சுக்கிறேன் கையில.
தாயை சிறந்தது ஒரு கோயிலும் இல்லையா, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லையா.
கண்ணே மகளே,
ஆயிரம் உறவு இருந்தாலும் ஒரு பெற்ற தாய்க்கு இணையான உறவு எந்த உறவும் இல்லை அம்மா.
கண்ணு, அந்த வயர் நெக்லஸ் என்னாச்சு இதை போட்டுக்கிட்டு இருக்கிற?
அம்மா அம்மா அந்த வைர நெக்லஸ் பாடசாலை செல்லும் போது போட்டுக் கொள்ளலாம் என்று.
கைக்கு எங்க வளையல் எங்க, ஏன் இந்த வளையல் போட்டுக்கிட்டு இருக்கிற?
அம்மா
எத்தனை நாளைக்கு நான் சொல்றேன், நாம எனக்கே இல்லை.
பாருங்க, எங்க அம்மா மனசு உங்களுக்கு வருமா?
இந்த பஸ் இந்த போடு கையில.
அவன் என்னத்துக்கு நைஸ் பண்றான்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
மாதிரி
அவன் என்னத்துக்கு நைஸ் பண்றான்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
எதுக்கு என் மகடா இந்த ஆயா காலியாயி இருக்குது.
கருவாச்சி உன் மகையா?
இந்த சண்டாளிய மமத்தல பிறக்கலையே.
இந்த காளியா எதுக்குடாவோ?
என்ன
எங்க அம்மாளாட்டம் அந்த காளியாய் வருமா?
வராது,
என் பிள்ளையா அது ஒரு பிள்ளை நீ பார்க்க முடியுமா?
பார்க்க முடியாது,
பிறந்தாலும் எங்க அம்மாளா, பிறந்தாலும் எங்க அம்மா ஆளாட்டு வயிற்றுல பிறக்கணும்டா.
பொறக்க முடியாது.
கண்ணே மெதுவா பேசு தங்கம், தொண்டை வலிக்கும்.
பிறக்கவே கூடாது. ஆமாம்மா.
ஆயா தொண்டை வலிக்கும், புண்டை இருந்தா வலிக்கும்.
தண்ணி கொண்டாடா என் மாவ அதிகமா பேசுற. ஏய் என்ன அதிகமா சத்தம் போடாத, வேகமா நடக்காத, காலில் செருப்பு இல்லாத வராத.
அம்மா ஆகட்டுமாம்மா. சரிம்மா.
என் மவளுக்கு தரையில நடந்தா பாதமெல்லாம் மண்ணாகும்னு நான் தங்கத்திலேயே தகடடிச்சு நட பழக்கணும்.
ஏண்டா உங்க அம்மா அப்படியா பண்ணுது?
தங்கத்துல அப்புறம் என்ன புழுதி காட்டுல நடக்கிறீங்க
ஆமா அது இப்ப.
இப்ப?
ஆமா அந்த என் மகவ வீதியில நடந்து போனா விரலெல்லாம் மண்ணாகும்னு அந்த வீதியெல்லாம் வெள்ளியா தகடடிச்சுண்டா.
அப்படியா இருந்தா இப்ப என்ன தெரியும் கூத்தாடுறீங்க?
கண்ணு மடுப்பு கலையுது பாரு, சீலெல்லாம் மடுப்பு கலையாத ஒரு பொட்டை பிள்ளை நல்லா பாங்கும் பதனமா ஒரு கண்ட.
ஆகட்டும் ஆகட்டும்மா.
வாங்க நல்லா புடி.
டேய் எங்கடா நானும் என் பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு தாய் முன்னாடி அதை பண்ண இதை பண்ண என்ன இப்படி பண்றீங்க?
உனக்கு கண்ணு போச்சா இல்ல என்ன?
எங்க கை
ஏய் இரு, இப்ப இந்த கீழே இப்படி ஒதுக்குன்னு உனக்கு என்ன ஆகுது?
நீ ஒதுக்கும் போது உன் விரல் பட்டா கூட அந்த விரல் அழுந்துட்டா என் மவளுக்கு வலிக்குமாடா.
ஆமா
சரி ஆயா,
சரி, ஒண்ணு பண்ண வேண்டாம் அம்மா.
கண்ணே வேகமா நடக்காத, விசையா ஓடாத, மூச்சு வாங்க, இழப்பு வாங்க.
அப்படி இருந்தாலும்
சாப்பிட்டியா இல்லையாடி?
அம்மா, அப்படி இருந்தாலும் நான் சாப்பிடுறது இருக்கட்டும், உங்களிடத்தில்
இருந்தாலும் ஐயோ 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 ஏ வலிக்குதுடா, ஐயோ வலிக்குதுடா,
என்னமாச்சு? என்ன வலிக்குது?
தாங்கி முடியா, தாங்கி முடியா
ஐயோ ஏய் ஏ ஐயோ ஏ ஐயோ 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 ஐயோ
அம்மா. என்னம்மா? ஏய் ஐயோ ஐயோ ஐயோ, என்னம்மா?
என்னம்மா சொல்லுமா? தாங்கி தாங்க
ஏய் அந்த கல்லை தூக்கிய மண்டையில போடுறா.
ஐயோ என்ன சொல்றேம்மா? அம்மா
என்னாச்சு சொல்லு.
ஐயோ அந்த தலைவலி போய் இப்படி நெஞ்சோலி வந்து செத்து போயிரும்.
அம்மா
இப்படி இருக்காத விடுங்கடி, விடுற டே புட்டவையா விடுற, அட தேவடாட்டு பையனை விடுற.
அம்மா, எங்கடா கை? அம்மா
அம்மா
நீ தானே தாங்கி பிடிக்க.
ஏண்டா என்னம்மா மண்ணை பிடிச்சிட்டு இருக்கிற?
எனக்கு தலையெல்லாம் நோவுது கண்ணு. ஐயோ ஐயோ
அம்மா ஐயோ இருமா, பச்சையில படுக்க வைக்கிட்டாமா?
சீக்கிரமா அப்படியே வெது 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 வெதுன்னு ஒரு கிளாஸ் சுடு தண்ணி கொண்டாந்து கூடம்மா.
சுடு தனியா ஓடு ஓடு.
கண்ணு ஐயோ உனக்கு அடுப்பு வேற பத்த வைக்க தெரியாதே.
பத்த வைக்க தெரியாதம்மா.
ஐயோ
ஏம்மா ஒரு நாளான நாளையில என்ன நீங்க அடுப்பு பக்கமே விட்டதில்லை.
ஆமா கண்ணு.
இப்ப நான் எப்படிம்மா அடுப்பு பத்த வைக்கிட்டேன்?
ஆயா இப்ப வாய் பேசுறது இல்ல ஆயா, அம்மாவுக்கு மண்டவள்ளி.
ஓ ஐயோ நீ தண்ணி கொண்டாடினா ஓ மண்டை உடையுதே.
ஐயோ இந்தாம்மா வரமா.
அடே போ போய் தண்ணி தான் ஐயா.
ஐயோ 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 கொஞ்சம் தேவடியா சக்கால தேவல
இன்னும் எத்தனை சண்டை இன்னைக்கெல்லாம் பாரு. சித்திக்கும்.
போயிட்டாடா என் மாமா தண்ணி கொண்டுட்டு.
போயிட்டா போயிட்டா, தண்ணி வந்து பாரு.
போயிட்டுடா.